Praise the Lord. Hallelujah. இந்த அருமையான புதிய நாளிலே, புதிய காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களோடு இணைந்து செல்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு ஒரு வார்த்தையை சொல்லும்படி கொடுத்த வார்த்தைக்காக நன்றி சொல்லுகிறேன். அதை வாசித்து உங்களுக்காக செபிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஆதியாகமம் 26:13. ஈசாக்கை குறித்து நேற்று தினத்தை பார்த்தது போல அடுத்த வசனத்திலே வாசிக்கும் போது, ஈசாக்கு அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசாக்கு ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். சோதரம். இந்த அருமையான வசனத்தை வாசிக்கும் போது நான் ஏற்கனவே சொன்னது போல, ஒரு பெரிய பஞ்சத்தின் நாட்களில், அந்த நாட்களில் உண்டான பஞ்சம், மழை இல்லாத ஒரு பஞ்சம், எங்கேயும் தண்ணி இல்லை, விவசாயம் பண்ண முடியாது, அறுவடை செய்ய முடியாது, ஆகாரம் இல்லாத ஒரு நாட்களில் தான் நடந்த ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இப்போ அவன் 100க்கு 100 அறுவடை மாத்திரமல்ல, அடுத்தது வர வர விருத்தி அடைந்தான். அவன் ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்ன நடக்குது அவன் வாழ்க்கையில, ஒரு பெரிய ஆசீர்வாதம் அவனை தேடி வருகிறது. வர வர கையை வச்சு செய்கிற எல்லா வேலையும் ஆசீர்வாதம், அவன் தொடுகிற காரியங்கள் ஆசீர்வாதம், அவன் வெட்டுகிற கிணறு ஆசீர்வாதம். பாருங்க, தண்ணி கிடையாது, மழை கிடையாது, ஆனா எங்கேயாவது கிணறு இவன் தோண்ட போயிட்டான்னா அங்க தண்ணி வந்துடும். சோதரம். அப்படி தண்ணி வர்றதுனால அவன் பயிர் செய்து பயங்கரமான ஒரு பெரிய ஒரு வல்லவனாய் மாறினாங்க. என்ன சொல்லப்பட்டிருக்கு? பெரியவனானான், மகா பெரியவனானான் என்று சொல்லப்பட்டிருக்கு. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த ஒரு ஈசாக்குடைய வாழ்க்கையில கர்த்தர் எவ்வளவு காரியங்களை செய்திருக்கார் என்பதை இந்த காலை வேளையில நீங்கள் யோசனை பண்ணி பார்க்க வேண்டும். அவன் வர வர விருத்தி அடைந்தான். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயந்து நடந்தால், கர்த்தருடைய வார்த்தையின்படியே நடந்தால், அவன் ஸ்டெப் பை ஸ்டெப்பா வர வர அவன் வேலை செய்து கொண்டு இருக்க இருக்க வர வர அவன் தொடர காரியங்கள் எல்லாம் விருத்தி அடையும். அது அப்படியே மல்டிபிள் ஆகும். சோதரம். அது அப்படியே பெருக தொடங்கும். அது எப்படிப்பட்ட வேலையா இருந்தாலும் பரவாயில்ல. இன்றைக்கு அவனுடைய வாழ்க்கையில, ஈசாக்குடைய வாழ்க்கையில எப்படி விருத்தி அடைந்தான், அவன் தொடுகிற காரியங்கள், பண்ணுகிற விவசாயங்கள், அறுவடைகள் பாருங்க, எல்லாமே ஆசீர்வாதம். அதனால அவனுடைய சுற்றி இருக்கிற மக்கள் பொறாமைப்படும்படி, பயங்கரமான பொறாமைப்படும்படி கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். சோதரம். பெலிஸ்தியர்கள் எல்லாம் அவனை கண்டு பொறாமை கண்டு, அவனுக்கு இருக்கிற ஆடு மாடுகள் வேலைக்காரர்கள் எல்லாத்தையும் பார்த்து பொறாமை கொண்டார்கள்.
எந்த சமயம் தெரியுமா? உலகத்திலெல்லாம் பஞ்சமான சமயம், உலகத்திலெல்லாம் சாப்பாடு இல்லாத சமயம், உலகத்துல ஜனங்களுக்கு எதுவுமே அந்த நாட்கள்ல இல்லை. இவன் இருந்த ஏரியாவிலே அந்த நாட்கள்ல எதுவுமே இல்லாத சூழ்நிலையில இவனுக்கு வந்த இந்த ஆசீர்வாதத்தை பார்த்து பெலிஸ்தீர்கள் ஜனங்கள் சுத்தி இருந்த மக்கள்லாம் பொறாமைப்பட்டார்கள் என்று எழுதியிருக்கிறது. சோத்திரம். அவன் வர வர விரித்தெழுந்து மகா பெரியவனாய் அந்த ஏரியாவில் அவன் வந்தவன் தான். சோத்திரம். அந்த நாடு அவனுக்கு கிடையாது. அந்த இடத்துல வந்திருக்கிறான். அந்த இடத்துல இருன்னு கர்த்தர் சொன்னார். அந்த இடத்துல இருக்கிறான். அந்த இடத்தை விட்டு அசையவில்லை. அப்படி அவன் இருந்தபடினாலே கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். தேவன் என்னெல்லாம் சொல்றாரோ அதன்படி செய்தால் நம்ம வர வர விருத்தி அடைவோம். நாள் செல்ல செல்ல நம்ம டெவலப் ஆகிட்டே இருப்போம். அநேகர் சொல்றாங்க, இத்தனை வருஷம் ஆச்சு இந்த பிஸ்னஸ் பண்றேன், அந்த பிள்ளை ஒரு மாற்றம் இல்லை, கொஞ்சம் டெவலப்பு கூட இல்லாம இருக்கப்பா என்று சொல்லி அநேகர் சொல்லிருக்காங்க. அதே சமயத்துல நான் இப்படித்தான் ஆரம்பித்தேன், இன்னைக்கு ஒரு பெரிய அளவுக்கு அநேகருக்கு வேலை கொடுக்கிற அளவுக்கு, அநேக குடும்பங்கள் பிழைக்கிற அளவுக்கு கர்த்தர் என்னுடைய இந்த பிசினஸை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். காரணம் என்ன? தேவன் சொல்லுகிறபடி அவர்கள் அந்த எப்படிப்பட்ட சூழ்நிலையானாலும் தேவன் சொல்லுகிறபடி இருந்த வர வர விருத்தி அடைந்தான். சோதரம். அது மாத்திரம் மகா பெரியவனான் மன்னான். அந்த ஏரியாவில் அவனை விட பெரிய ஆள் இல்லாத அளவுக்கு அங்க பெரிய ஆள் இருக்கிறான். ஆனா அவனும் தாழ்ந்து போனான். இப்பொழுது இவன் பெரியவனாய் இருக்கிறான். அநேக ஆடு மாடுகள், சொத்துக்கள், வேலைக்காரர்கள் அது பெருகிறதை பார்த்து அந்த ஏரியா ஜனங்கள், அந்த பலவான்கள், அந்த ஏரியாவை பெரிய தலைவராக இருக்கிறவர்கள் எல்லாரும் பொறாமைப்பட்டார்கள். அந்த அளவுக்கு கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். இந்த நாளில் அருமையானவர்களே, ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் இன்றைக்கு நம்மையும் ஆசீர்வதிக்க அவர் வர வர பலத்த ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும். பாருங்க, கொரோனா நாட்களிலே எத்தனையோ பேர் நீ பார்த்திருப்பீங்க. கொரோனா நாட்களிலே எல்லா இடத்துலையும் வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, பிரச்சனைகள், வேலை இல்லை. பாருங்க, வெளியே போனா பிரச்சனை, அந்த ஏரியாவை அடைச்சிடுறாங்க. கொரோனா வந்துட்டு சொல்லி பயங்கரமான ஒரு காரியங்கள், பிஸ்னஸ் கிடையாது, வேலை கிடையாது, ஆஃபீஸ் போக முடியாது, ஜாமான் வாங்க போக முடியாது, ஜாமான்கள் கிடையாது. எல்லா பிரச்சனை நாட்களில் கூட எத்தனையோ பேர் கோடீஸ்வரர்களாய் மாறினார்கள். தெரியுமா உங்களுக்கு? எத்தனையோ பேர் கோடீஸ்வரர்களாய் மாறினார்கள். சோதரம். சின்ன பிஸ்னஸ் பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது, பயங்கரமான ஆசீர்வாதம். எல்லா இடம் பட்டினியாக கிடக்குது, ஆனால் சில இடங்கள்ல பயங்கரமான ஆசீர்வாதம். இது எதனால என்று சொல்லி பார்க்கும்போது அப்பதான் ஞாபகம் வருது, இந்த ஈசாக்கின் வாழ்க்கையில கர்த்தர் என்ன செய்தார் பாருங்க. உலகமெல்லாம் அந்த ஏரியா எல்லாம் பஞ்சம், சாப்பாடு இல்லை, கஷ்டப்படுறாங்க. ஆனா இவனுக்கோ வர வர பலத்து மகா பெரியவனாய் மாறினான் என்று சொல்லப்பட்டது. இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்தின் சுற்று சூழ்நிலை குறித்து கவலைப்படாதீர்கள். கர்த்தரை மட்டும் பாருங்கள். அவன் ஆண்டவரை பார்த்தபடினாலே, ஆண்டவரை கீழ்ப்படிந்தபடினாலே அவன் வர வர நாள் செல்ல செல்ல செய்கிற வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க பலத்து பலத்து அநேகருக்கு ஆசீர்வாதமா மாறினது போல கர்த்தர் உங்களையும் அதே சூழ்நிலையை கொண்டு வருவார். இந்த கால வேளையிலே கர்த்தரை நோக்கி பார்த்தால் தேவனுடைய ஆசீர்வாதம் பலத்த ஆசீர்வாதமாய் மாறும். அது மாத்திரமல்ல, நீ செய்யறதெல்லாம் மல்டிபிள் ஆகிக்கொண்டே இருக்கும் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது.
ஆனபடினாலே இந்த காலை வேளையிலே அருமையானவர்களே, உங்களுடைய ஆசீர்வாதம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது, அவர் கீழ்ப்படிகிற கரத்தில் இருக்கிறது. நீங்கள் கவலைப்பட்டு கலங்கி கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் இருக்கிற இடம் ஆசீர்வாதமாய் மாறும். நீங்கள் செய்கிற வேலை ஆசீர்வாதமாய் மாறும். நீங்கள் எண்ணுகிற எண்ணங்கள் ஆசீர்வாதமாய் மாறும். பாருங்க, அந்த சுற்றி இருக்கிற மக்கள் பொறாமைப்படுகிற அளவுக்கு கர்த்தர் உயர்த்தினார். இன்றைக்கும் நம்ம ஒருவேளை நீங்க நினைக்கலாம், போ இவங்க ஆண்டவர் தேட ஆரம்பிச்சிட்டாங்க, சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னைக்கு பாருங்க உயர்வை காட்டி அதே வார்த்தையில சொல்லுவார்கள். சோத்திரம் பாருங்க, அவங்க சொல்றாங்க, நீ எங்களுக்கு பொறாமை இருக்கு, இந்த இடத்த விட்டு போயிருங்க, இந்த இடத்த விட்டு போயிரு. பாருங்க, கிணறு வெட்டுறான், கிணறு தண்ணி வருது. எத்தனை கிணறு வெட்டினா தண்ணி வந்து எல்லாரும் வந்து சண்டை போட்டு அது எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி வாங்கினாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கிறான். அவன் செய்வதெல்லாம் கர்த்தர் அவனோடு இருந்தார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த காலை வேளையிலே அருமையானவர்களே, உங்களோடு கர்த்தர் இருந்தால் இப்படிப்பட்ட வர வர விருத்தி அடைவது மகாபெரிய ஒரு பயங்கரமான பலன் உள்ள மனுஷனாய் அங்க மாற்ற முடியும். மகா பெரியவனான அந்த ஏரியாவில் மகா பெரியவனாய் கர்த்தர் உங்களை மாற்ற விரும்புகிறார். நீங்க இருக்கிற ஏரியாவில், நீங்க இருக்கிற வேலை செய்கிற இடத்துல, நீங்க இருக்கிற ஊர்ல கர்த்தர் உங்களை மகா பெரியவனாய் வர வர விருத்தி அடைய செய்ய ஒருவரால் மாத்திரம்தான் முடியும். அவர் இயேசு இந்த காலை வேளையில உங்களோடு சொல்லுகிறார், நீ ரொம்ப தவித்து கொண்டிருக்கிறீர்களோ, ஓ வேலை பல வருஷமாய் ஆரம்பித்து எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கிறதோ, கர்த்தர் இந்த நாட்களிலே சொல்லுகிறார், என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தால், என்னுடைய நான் சொன்னபடி நடந்தால், என்னுடைய வார்த்தையின்படியே நீ நடக்க ஆரம்பித்தால், நீ வர வர பலத்து கொண்டிருப்பாய். உன்னை கண்டு பொறாமைப்படுகிற அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கிறவர்கள், சொந்தங்கள், பந்தங்கள் எல்லாம் பொறாமைப்படுகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அதை வேற யாராலும் கர்த்தர் உயர்த்தினா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. கர்த்தர் ஆசீர்வதிக்க நினைச்சாருன்னா எல்லா தடையும் மாற்றுவார். ஒரு உங்களுக்கு விரோதமாக வர முடியாது. கர்த்தர் தடை பண்ணி வச்சிருந்தாலும் நீங்க ஆசீர்வாதம் பெற முடியாது. அதனால தான் இங்க சொல்லப்பட்டிருக்குது, அவனை பொறித்து ஜனங்கள் பார்த்து பொறாமைப்பட்டு எங்களை விட்டு போயிருங்க, உங்களை பார்த்தா எங்களால் இருக்க முடியல, அப்படிப்பட்டதான ஆசீர்வாதம் மகா பெரியவனாய் மாறினான். இந்த நாட்களிலும் கர்த்தர் உங்களை இருக்கிற இடத்துல வர வர நீங்கள் பலத்து கொண்டிருப்பீர்கள். மகா பெரியவனாய் உங்களை மாற்றுவார். உங்களை இருக்க நிலைமைகள் எல்லாம் மாறும். கஷ்ட காலங்களிலே சுத்தி எல்லாம் பிரச்சனை, ஆனா உங்களுக்கு அப்படி இல்லை. சுத்தி எல்லாம் அக்கினி விழுகிறது, சுத்தி எல்லாம் பிரச்சனை வருகிறது. கர்த்தருக்கு பயப்படுறவங்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. இந்த காலவெளியில ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வருகிறார். இந்த வார்த்தைக்கு செவி கொடுக்க பாருங்க, வர வர விருத்தி அடைந்தால் நீங்க செய்ய செய்ய வேலை செய்ய செய்ய அது அப்படியே பெருகிக் கொண்டே போகும். உங்கள் பெருக்கத்தை பார்த்து ஒரு பொறாமப்பட்டாலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். இன்றைக்கு அதுதான் இந்த காலைவெளியிலே கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். பிரச்சனையோடு இருக்கிறீங்களா? கண்ணீரோடு கலக்கத்தோடு இருக்கிறீங்களா? கர்த்தரிடத்தில் வாருங்கள். கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லமை. நீங்க ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஒண்ணும் இல்லை. சோத்திரம். ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. உனக்கு இருக்கிற கொஞ்சம் இடத்துல ஸ்டார்ட் பண்ணுங்க. இருக்கிற என்ன இருக்கோ அதை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவர் ஆசீர்வதித்தால் ஒருவரும் தடை பண்ண முடியாது. சோத்திரம். இந்த காலையில் ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்காக செபிக்கிறேன். தேவ வல்லமை உங்களுக்கு புறப்பட்டு வரும். கர்த்தரை கருத்தை ஒப்பு நான் உங்களுக்காக செபிக்கிறேன். கர்த்தாவே உமக்கு நன்றி. இந்த காலை வேளையிலே உங்களுடைய பிள்ளைகளை எல்லாரையும் ஆசீர்வதிக்கும்படி வர வர பலத்த அந்த ஈசாக்கை போல உங்களுடைய பிள்ளைகளை எல்லாரும் இந்த காலை வேளையிலே பலத்து இருக்க பண்ணுங்கப்பா. மகா பெரியவனாய் மாற்றினது போல, அவனுக்குள்ளான சொத்துகள் பெருகிறது போல, இன்றைக்கு ஆண்டவரே உம்மை நம்புகிற, உம்மை விசுவாசிக்கிற, உம்மை கீழ்ப்படிகிற பிள்ளைகளினுடைய வாழ்க்கையிலே சொத்துகள் பெருகட்டும், மகா பெரியவனாய் மாறும்படி செபிக்கிறேன். இந்த உலகத்துல மாத்திரமல்ல, பரலோகத்தின் அதிபதியாய் சொந்தக்காரராய் நீ மாற்றும்படி செபிக்கிறேன். ஆசீர்வதி, பாதுகாத்துக்கொள். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை இந்த காலை வேளையிலே ஆசீர்வதிப்பாராக. அப்படி ஈசாக்கு எப்படி வர வர பலத்தானோ, மகா பெரிய பெரியவனாய் மாறினானோ, அதே போல உங்களையும் கர்த்தர் இந்த கால நாட்களை செய்வாராக. ஒப்புக்கொடுங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.